Hi, good morning. Kodaikanal இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஆறே கால் ஆகுதுங்க. வெளியில் என்ன கிளைமேட்டுன்னு காமிக்கிறேன். வெளியில் கால் வைக்கிறதுக்கும் ஒரு தைரியம் வேணுங்க, அப்படி இருக்குது. சரி, ரொம்ப இப்போ ஒரு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடினா ஒரு ஏழு எட்டு வருஷமாக ரெகுலராக வாக்கிங் போவோம். ஒரு அஞ்சரை மணிக்கெலாம் எழுந்திரிச்சி போயிடுவோம். ரொம்ப நாளாச்சு வாக்கிங் போய். சரி, மறுபடியும் வாக்கிங் கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்ட்டு இன்றைக்கி கிளம்பியிருக்கோம். நான் எப்படியும் இல்லை, கொடைக்கானல் லேக்லேருந்து ஒரு ஒம்பது கிலோமீட்டர் தள்ளி தான் நம்ம வீடு இருக்குது. நம்ம வாக்கிங் போனால் ஒம்பது கிலோமீட்டர் தாண்டி போகணும். பாருங்கள் கொடைக்கானல் கிளைமேட்டு இப்போ ஆப்போசிட்டில் காமிக்கிற பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆறே கால் மணிக்கே கொடைக்கானல் கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் எங்கடா வெளியே போய் உட்காந்துருக்கீங்க எந்நேரத்துக்கு? அதாங்க இந்த கிளைமேட்லலாம் வெளியில் வர்றதுக்கே ஒரு தைரியம் வேணுங்க. ஆ ஓரளவுக்கு விடிஞ்சு தான் இருக்குது. இங்கே பாரு, உள்ளே போங்க எல்லாரும், ரெண்டு பேரும் உள்ளே போங்க. குளூர்லேயே வந்து உட்காந்துருக்கீங்க. போ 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 டாம் போ. இங்கே ரெண்டு பேரும் எங்கேயும் வேணாம், வரையலா காரில் போ போ சொன்ன அப்புறம் அட்டங்கிறது ஒரு பேர். பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லேக் போகலாம். எங்கிட்ட இருந்து எங்கிட்ட போகிறது?
தூக்கலாம்.
தண்ணியே அசையாமல் அப்படியே இருக்குது.
மீன் கூட தூங்கிட்டு தான் இருக்கும் இப்போ வெளியே வராமல்.
மீன் தூங்குமா?
ம், அதுவும் ரெஸ்ட் எடுக்கும்ல, ஓய்வு எடுக்கும்ல ஒரே நேரத்தில்.
நம்ம வாக்கிங் போகிறது தெரியுதா அந்த கேமராவில்?
தெரியும், நடக்கும்போது தெரியும். இப்போ நம்ம கார் நிறுத்திட்டு வந்தோம் பாரு, நம்ம கார் தெரியும்.
ம்,
மேற்கு சுற்றி கேமரா இருக்கும்.
எல்லாமே வெள்ளைக்காரன் கட்டினது தான்.
வந்து
இதுக்கு என்ன சீரியல் எதுக்கு போட்டிருக்காங்க? உள்ளே என்ன இருக்கா?
ஓப்பன் பண்ணிருக்காங்க. இது எதில் பார்க்க போய் பார்ப்பாங்க விண்வெளி அந்த மாதிரி உள்ள போய் உட்காந்து பார்க்குறது. ஜோனு பாப்பா நம்ம போய் பார்க்கலையா?
ம் ம் அதுவா கோயம்புத்தூரில்.
ஆ, அந்த இது ம்
இங்கிட்டில் ஏதோ தடுப்பு போட்டுட்டாங்க. காக்காலாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
தண்ணியை கலக்கி விட்டு பாருங்க. வார்த்தை
ம்
தண்ணிக்குள்ள போயிட்டு பாரு, கலக்கி விட்டு வாத்து பாரு பாரு, போட்டோ எடுத்து பாரு, விளையாடுது பாரு, ரெண்டு போகுது பாரு,
என்னது? ஆ ஆ பார்த்துட்டேன். குட்டி குட்டியா? ஆ ரெண்டு பேர் வராங்க.
அங்கே பாரு, உள்ள போயிட்டு பாரு.
ஐயோ தண்ணி சில்லுன்னு இருக்குமா இருக்காதா?
அடுப்பு சூடாக தானே இருக்கும். இப்போ போகிற வேகத்தை பற்றியா?
Good morning. லேக் ஓரளவுக்கு நம்ம பாதி தூரம் வந்துட்டோங்க. இங்கே இருங்க, இந்த ஸ்னோஃபால்லாம் காமிக்கலாமேன்னு. ஓரளவுக்கு பனி கரைய ஆரம்பிச்சிருச்சு. இங்கே இருங்க. அட பாவி, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், மனுஷன் விட்டுட்டு போயிட்டா அப்படி பார்த்தீங்களா? அவரும் ஏதோ வீடியோ எடுத்துகிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி நம்ம போய் எடுக்கலாம். நான் இந்த பக்கம் வந்து ரொம்ப நாளாச்சுங்க. ரொம்ப நாளாச்சு. இந்த தடுப்பு சுவரெல்லாம் போட்டது எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் ஆப்போசிட்டில் தான் கடை வச்சுருக்கேன். ஆனால் இதெல்லாம் நான் கவனிக்கவே இல்லை. இந்த பனி பாருங்கள் எவ்வளோ அழகாக பறக்குதுன்னு. வெயில் வர வர ஆரம்பிக்க அவ்வளோ ஒரு சூப்பராக வெளியே வந்துட்டுருக்கு. அதான் அந்த தடுப்பு சுவரெல்லாம் போட்டு நான் பார்க்கவே இல்லைங்க. காட்டு மாடுலாம் நிறைய இருக்குங்க இங்கிட்டு. காட்டு மாடு, இந்த காட்டு பன்னிலாம் நிறைய இருக்கும். அவங்க வாக்கிங் வருவாங்க. பனிங்கிறதுனால நல்ல பனி குளிர் அப்படிங்கிறதுனால யாரையுமே காணோம். இல்லைன்னா ஒரு எப்படியும் அஞ்சு மணி அஞ்சரைக்கெலாம் வாக்கிங் வந்துடுவாங்க. வந்து இந்நேரத்துக்கெல்லாம் வீட்டுக்கு போயிருப்பாங்க.
ஒரு ஏழு எட்டு வருஷம் அப்படியே கண்டினியூவாக வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே விட்டாச்சு, அந்த பழக்கத்தையே விட்டாச்சு, வாக்கிங் வர பழக்கத்தையே. இப்போ நம்ம பழகுனோம்னா தான் சீசனுக்கு வந்துட்டு ஏப்ரல் மே சீசனுக்கு கொஞ்சம் நமக்கு பழக்கம் வருமோ அப்படின்றக்காக கொஞ்சம் சோம்பேறித்தனத்தெல்லாம் ஒதுக்கிட்டு வரலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்தோம். இன்னைக்கு காலையில் என்ன எழுப்பும் போதும் ஐயோ என்னால் முடியாது, நான் வரல அப்படின்னுட்டேன். விறகு விறகு புறக்க போகிறவங்க எல்லாம் நாங்கள் வாக்கிங் வரும்போது அவங்க வெளியேறிடுவாங்க. அப்போனா அவங்க ஒரு நாலு மணிக்கெலாம் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போனால் தான் ஒரு அஞ்சு அஞ்சரைக்கு வெளியில் வந்து கொண்டு விறகு யார் யாருக்கு கொடுக்கணுமோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. நடந்தே வருவாங்க வீட்டில் இருந்து அவங்கெல்லாம் பார்த்துருக்குறேன். நல்லா அடர்ந்த காட்டுக்குள்ளே போய் தான் விறகு எடுப்பாங்க. இதாங்க சாய்பாபா டெம்பிள், ஸ்ரீ சாய் ஸ்ரீ ஸ்ருதி சி சாய் ஸ்ருதி தப்பாக சொல்கிறேன் பாருங்க. சாய்பாபா கொடைக்கானலுக்கு வருஷம் வருஷம் சாய்பாபா உயிரோடு இருக்கும்போது மே மாதத்தில் வருவார் கொடைக்கானல். அந்த இருக்கு பாருங்க ஒரு படம். அவர் இங்கே கொடைக்கானலுக்குள்ளே வந்தால் தான் சீசனே ஆரம்பிக்கும். பின்னாடியே கூட்டம் மேலே ஏற ஆரம்பிச்சிடும் கொடைக்கானலில். அப்புறம் அவர் மறைவுக்கு அப்புறம் மாறிடுச்சு. அந்த இது ஃபுல்லுமே சாய்பாபாவோட தங்குற இடம்தான் இது. ஸ்னோஃபால் எவ்வளோ இருக்குது தெரியுமாங்க? கையில் அள்ளுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் வேணாம், இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டு அள்ளியிருக்கணும். போன வாரம்லாம் மைனஸ் டிகிரியில் இருந்துச்சு. இப்போ டிகிரி கொஞ்சம் மாறி இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கங்கே இருக்குது, இப்போ கூட இருக்குது கையில் அள்ளுற மாதிரி. ஆனால் அதெல்லாம் தண்ணி சதம்பல் செம்மையாக இருக்குங்க.
கிளம்பு எடுக்கலாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வாக்கிங் போயிட்டு வரும்போது மீன் வாங்குகிறோம். அவ்வளோதான்.
மீன் கடைக்கார ஐஸுக்குள்ளே கையை விட்டுருக்காரு.
ஆமாம், பல மாதம் ஆகிப்போச்சுங்க நான் மீன் சாப்பிட்டு.
இறால் வச்சிருக்காரு பாரு.
மீன்காரவங்க எங்கள் வீட்டு பக்கம்லாம் வரமாட்டாங்க.
ஆ ஆ எங்கே எங்கள் வீட்டு சைடு ஒருத்தர் வருவார், வந்தால் பத்து மணிக்கு வந்து கதை சொல்கிறாப்புல.
வாக்கிங் இன்னைக்கு சமைச்சு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான்.
ஆனால் க்ளீன் பண்ணி கொடுத்துருவீங்கல்ல? எவ்வளோ சரி, அரை கிலோ வாங்குவா இறால் மீன் மட்டும்.